வணக்கம் பாலமுருகன். மூன்று சதவிகித இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஏழு நீதிப ஏழு மாண்புமிகு நீதிபதிகளுடைய அமர்வு உங்களுக்கு செல்லும்னு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அதுல ஒரே ஒரு நீதிபதி மட்டும் மாற்று கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால பெரும்பான்மை அடிப்படையில இந்த தீர்ப்பு செல்லும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் உடைய கைக்கூலி பசங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாமே ஏதோ தகுதி போச்சு திறமை போச்சு அப்படின்னு சொல்லி லபோ திபோன்னு குதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயும் ஒரு ஆர் எஸ் எஸ் உடைய வளர்ப்பு பிராணிகள் இருக்கு பாத்தீங்களா. தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட வளர்ப்பு பிராணிகள் இருக்கு. அதுல குறிப்பா தன்னை தமிழ் தேசியத்தின் அடையாளம் சொல்லக்கூடிய இந்த நாம் தமிழர் வள வளர்ப்பு பிராணிகள் இருக்கு பாத்தீங்கல்ல, இவங்கெல்லாம் லபோ திபோன் கத்தி காட்டு கூச்சல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கூச்சல் என்னங்கிறத பாருங்க.
யார் உனக்கு கொடுக்க சொன்னது? நாங்களே பதினெட்டு விழுக்காடு போராடி தேவர் தேவேந்திரர் இப்ப ஆதி தமிழ் குடிகள் நாங்க வச்சிருக்கோம். அதை தூக்கி எதுக்கு அருந்ததிக்கு மூணு விழுக்காடு கொடுத்த உள் ஒதுக்கீடு? நீ இடஒதுக்கீடுல போராடி பெற்று கொடுத்துருக்கணும். என்கிட்ட இருந்ததுக்கு எப்படி எடுத்து கொடுத்த? நான் அதிகாரமற்றவன், எளியவன், என் குரலற்றவன் டப்புன்னு தூக்கி கொடுத்துட்டீங்க கருணாநிதி. இப்ப எப்படி பொருளாதார அடிப்படையில் பத்து விழுக்காடு எப்படி உருவாக்க முடியுது? அப்படி உருவாக்கி கூட அவனுக்கு. நீ போராடி அவனுக்கு மூணு விழுக்காடு பெற்று கொடுத்துருக்கணும். என்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்க கூடாது. நானே நெளிஞ்ச தட்டுல நாலு பருக்கையை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீ அதுல ரெண்டு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்க. முழுக்க வஞ்சகம், துரோகம், ஏமாற்று.
ரொம்ப ரொம்ப இன்றியமையாத முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு அரசியலின் மிகப்பெரிய உயிர் நாடி அப்படின்னு சொல்லணும்னா இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை தான். இந்த இடஒதுக்கீடுங்கிறது சும்மா போற போக்குல சும்மா நேற்றுக்கு காலையில ஒரு செய்தியை சொல்லி இன்னைக்கு காலையில பாஸ் பண்ண மாதிரிலாம் கிடையாது. இது கடந்த ஆயிரம் ஆண்டுகளாக நம்ம பார்ப்பனர்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டத்தின் விளைவாகத்தான் கடந்த ஒரு கால் நூற்றாண்டுகளாக, அரை நூற்றாண்டுகளாக போரா நூறு ஆண்டுகளாக போராடி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய குட்டியூண்டு ஒரு எளிமையான ஒரு மிக என்ன சொல்றது கொஞ்சம் நமக்கு ஒரு ரிலீவ் கிடைச்சிருக்கக்கூடிய விஷயமா தான் இந்த இடஒதுக்கீடு அமைஞ்சிருக்கு. இந்த இடஒதுக்கீடை எப்படியாவது அடித்து நொறுக்கி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி கொண்டு இந்த பிஜேபி வகையறாக்கள் வந்து தொடர்ச்சியா இயங்கிட்டு இருக்காங்க. அந்த இயக்கத்தின் புதிய ஒரு குழந்தை தான் இடபிள்யூஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய உயர் சாதியினர் அப்படின்னு சொல்லி இருக்கிற இடத்த ஃபுல்லா ஆட்டையா போட்டுக்கிட்டு நம்மளை வந்துட்டு மறுபடியும் தெருவுல நிப்பாட்டணுங்கிற குரூரமான புத்தியில இந்த பிஜேபி கவர்மெண்ட் கடந்த பத்து ஆண்டுகளா செஞ்சுட்டு இருக்கும் போது தனிப்பட்ட முறையில மக்களை திசை திருப்பும் வழிகளுக்காக அவ இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துகிட்டு ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை நியூட்ரலைஸ் பண்றதுக்காக சீமான் போன்ற வளர்ப்பு பிராணிகளை வந்துட்டு ஒரு பக்கம் பேச விட்டுட்டு இருக்கானுங்க. முக்கியமான ஒரே ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிடுறேன். அது வரலாற்றில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கான தகவல் தான். நீங்க தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாம இந்த விஷயத்தை மட்டும் கேட்டுக்குங்க. அதாவது மூன்று சதவீத இடஒதுக்கீடுங்கிறது தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. அதுல எஸ்சிக்கு கொடுக்கக்கூடிய பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடுக்குள்ள மூன்று சதவீத இடஒதுக்கீடை வந்துட்டு கலைஞர் அவர்கள் கொடுத்தாங்க. எப்ப கொடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரியில கொடுத்தாங்க. அது எடுத்த உடனே வந்து கலைஞர் வந்து தூக்கி கொடுக்கல. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கமிட்டி வைக்கிறாரு. அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டி இந்த மாதிரி கொடுக்கலாம்னு இருக்கிறோம், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கன்னு சொல்லி அனைத்து கட்சியும் கூப்பிடும் போது அன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே வந்துகிட்டு இந்த கூட்டத்துல கலைஞர் கூட்டிருக்கக்கூடிய கூட்டத்துல கலந்து கொண்டாங்க. அனைவருமே அந்த கருத்தை வந்து கலைஞரின் கருத்தை வந்து ஏற்றுக்கொண்டாங்க. அதன் பிறகு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் அந்த கருத்தை வந்துகிட்டு ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி மிகப்பெரிய கோடாரி காம்ப செயல்பட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த டாக்டர் கிருஷ்ணசாமிங்கிற ஒருத்தர் தான். அவர் தான் இது வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு வெளிநடப்பு பண்ணிட்டு போனது. அது எவ்வளவு பெரிய தன்னுடைய பிஜேபியுடைய ஆர் எஸ் எஸ் உடைய முகத்தை அன்னைக்கே வெளிக்காட்டின டாக்டர் கிருஷ்ண கிருஷ்ணசாமி இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசியல்ல இருந்து அப்புறப்படுத்தப்பட்டதுக்கான முக்கியமான காரணமா பார்க்கப்படக்கூடியது அந்த செயல். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆந்திரால அதன் பிறகு இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்படுது, இதற்கான ஒரு நபர் கமிஷன் வைக்கப்படுது, மக்கள்கிட்ட தரவுகள் வாங்கப்படுது, சட்டமன்றத்துல முறையா பாஸ் பண்ணப்படுது. அதன் பிறகு நாடாளுமன்றத்துல அனைத்துலயுமே வந்து முறையாக இந்த விஷயத்தை கலைஞர் எடுத்துட்டு போறாரு. இதையே பின்பற்றி என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, ஆந்திராவில மாலா சமூகம் மலாகா சமூகம் ரெண்டு பேருமே என்ன பண்ணிருக்காங்க, இதே மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய அருந்ததியர்கள் மாதிரி ஆந்திராவில இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூகமாகிய மாலாவும் மலாகாவும் சேர்ந்துட்டு எங்களுக்கு கொடுங்க, தமிழ்நாட்டுல கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை முன்மாடலா கொண்டுட்டு போய் அங்க வச்சு ஆந்திரா ஹைகோர்ட்ல வந்துட்டு கிருஷ்ணய்யா அப்படிங்கிறவர் வந்து வழக்க கொடுக்கும் போது அங்க இருக்கக்கூடிய ஹைகோர்ட் என்ன பண்ணிச்சுன்னா, தரக்கூடாது, இந்த உள் ஒதுக்கீடுங்கிறது கிடையாது, இது அடிப்படை சட்ட மீறல், பதினேழ மீறுது, அரசியலமைப்பு சட்டம் பதினேழ மீறுது, அது இதுன்னு சொல்லி கேன்சல் பண்ணி விட்டாங்க. அதன் பிறகு இந்த விஷயம் எங்க போகுதுன்னு கேட்டுட்டீங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய அதுதான் இந்த ஏழு நீதி நீதிபதிகள் நம்ம சந்திரசூட் அவர்களுடைய தலைமையில அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நீதிபதிகள் மிக தெளிவாக என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த பதினேழு எல்லாம் மீறவே கிடையாது, எல்லாமே சட்டத்துக்குள்ள உள்ளதா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள் தனது கருத்தை தான் வெளியிட்டிருக்கிறாரு. அந்த கருத்தை தீர்ப்பாக மாற்றியதன் விளைவாக தான் அங்க வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதனால அந்த இதை நாங்க ரத்து செஞ்சுட்டு இங்க சட்ட மீறல் எதுவுமே நடைபெற இது அரசியல் அமைப்பு சட்டத்தை வந்து எதுவுமே வந்து மீற கிடையாது, அதனால கலைஞர் கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இதையே பேஸ் பண்ணி அங்க எங்கன்னு கேட்டீங்கன்னா பஞ்சாப்ல இருக்கக்கூடிய இரண்டு சமூகம், அது எந்த சமூகம்னு கேட்டீங்கன்னா வால்மீகி மற்றும் பேலோ, வால்மீகி மற்றும் மலாபி சமூகத்துல இருக்கக்கூடிய அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடும் செல்லும் அப்படின்னு சொல்லி ஆஹ் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இது வந்து முக்கியமான விஷயமா என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இது ஒரு நீண்ட நெடிய இருக்க ஃபுல் டீடைல்ஸையும் வந்துட்டு சொல்லணும்னா அது உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி தெரியும். எளிமையா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இடஒதுக்கீடுங்கிறது வந்துகிட்டு யார் எந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கான ஒரு முன்மாதிரியான உரிமை தான் இது. இதுல எஸ்சில வந்து தாழ்த்தப்பட்ட மூன்று வகையா இருக்கிறாங்க. பறையர் இருக்கிறாங்க, பள்ளர் இருக்கிறாங்க, அதன் பிறகு அருந்ததியர் சொல்லக்கூடிய சக்கிலியர்கள் சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. இந்த பதினெட்டு சதவீதத்துல வந்துகிட்டு அந்த சமூகத்துல, அதாவது எஸ்சியில இருக்கக்கூடிய கொஞ்சம் படித்து மேலோங்கி இருக்கக்கூடிய பறையர் சமூகமாக இருக்கட்டும் இருந்தாலும் சரி, பள்ளர் தேவேந்திர குல வேளாளரான்னு சொல்லக்கூடிய பள்ளர் சமூகமா இருந்தாலும் சரி, இவங்க ஃபுல்லா அதிகபட்சமான இடங்களை வந்து பகிர்ந்து எடுத்துக்கிட்டு போறாங்க. கடைசி சூழ்நிலையில இருக்கக்கூடிய பசி ஏற்பக்காரர்களாக கடைசி வரைக்குமே பஞ்சமும் பசியும் பட்னியாவும் இருக்கக்கூடிய இந்த அருந்ததி சமூகம் வந்துகிட்டு அதை எட்டி பிடிப்பதற்கான அந்த வாய்ப்பை அந்த இடஒதுக்கீடு வழங்கவில்லை. இதைத்தான் மிக தெளிவாக சந்திரசூட் மாண்புமிகு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தெளிவா சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு இடஒதுக்கீடு வந்து சம வாய்ப்பை வழங்கவில்லை. தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய இந்த பதினெட்டுக்குள்ளேயும் போயிருக்கக்கூடிய இந்த வீச்சு எல்லாருக்குமா போய் சேராம இருக்கு. அதனால சேராம இருக்கக்கூடிய இடம்ங்கிறது அந்த எஸ்சி ஏல சொல்லக்கூடிய அந்த அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அதனால இவங்க பண்ணிருக்கக்கூடிய இந்த பார்ட்டிஷன் வந்துட்டு மிக தெளிவாக இருக்கின்ற காரணத்தினால இது வந்து அந்த மக்களுக்கு போச்சுன்னா அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய மக்களும் மேம்பட்டு வருவாங்க, இந்த சோசியல் ஜஸ்டிஸோட அவங்களும் இணைந்துருவாங்க. ஆகையால் இந்த தீர்ப்பு மிகச் சிறந்தது, இந்த இந்த செயல்பாடு மிகச் சிறந்ததுன்னு சொல்லி அக்ரி பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல பாட்டை கட் பண்ணிட்டு சீமானுக்கு வருவோம். இந்த சீமானுங்கிற ஆள் வந்துட்டு எவ்வளவு வெறி பிடிச்ச நாய் மாதிரி தெருவுல வந்துட்டு குலைக்க ஆரம்பிக்கிறாங்கன்ட்டு மட்டும் பாருங்க. மற்ற எந்த விதமான செய்திகளா இருந்தாலும் வந்துட்டு அப்படி மூக்க நோண்டிக்கிட்டு அப்படி தலையை சொரிஞ்சுக்கிட்டு அப்படியே தடவி கொடுத்த மாதிரி பேசிட்டு இருப்பான். ஆனா இடஒதுக்கீடு வந்துட்டு
யாரு சலுகை கேட்டது? நான் எனக்கு வேண்டியது சலுகை இல்லை, என் உரிமை. என்ன கொடுத்த என்ன கொடுத்த எஸ்சி எஸ்டிக்கு எனக்கு என்ன கொடுத்த? இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிகள் எனக்கு நான் பறையரு, எனக்கு பொதுத்துறையில் நிக்க வச்சுச்சா? நான் பழங்குடி ஷெட்யூல் ட்ரைப்ஸ் என்னை நிக்க வச்சுச்சா? அப்புறம் என்ன நீங்க பேசுறீங்க? எனக்கு உரிமையை கொடுப்பா, உரிமையை கொடுப்பா. நீ நீ என்ன இருப்பா? ஷெட்யூல் காஸ்டா இருக்கும்போது எனக்கு என்ன கொடுக்குற என்ன கொடுக்குற சொல்லு. அதை எடுப்பா. அதை எடுத்து எப்படி பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடுன்னு நீ கொண்டு வந்துகிட்டு அதை பண்றியோ, என்னை பிசி எம்பிசின்னு ஒரு இது இருக்குல்லப்பா, பேக்வேர்டு மோஸ்ட் பேக், அதுல என்னை சேர்ப்பா. சேர்த்துட்டு அதுல கொடுப்பா இந்த இடஒதுக்கீடு. இங்க என்ன கொடுத்த? பத்தா பதினஞ்சா? அதை இங்க கொடு, அவ்வளவுதானே. என்னை தாழ்த்தப்பட்டவன்னு சொல்றதுக்கு நீ யாருப்பா? நீ யாரு?
அந்த சட்டம் வந்து இன்னைக்கு பத்தாண்டுகள் நிறைவு பெற்று விட்டது. இந்த பத்தாண்டுகளில் நீங்க பாத்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு ஒரு கல்வி ஆண்டுல வந்து மருத்துவத்துல பத்து பேர் இருபது பேர் வந்துட்டு இருந்த ஒரு சூழல் மாதிரி இன்னைக்கு எண்பதுல இருந்து நூறு மருத்துவர்கள் வரக்கூடிய சூழல் இந்த அஹ், மூன்று விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீட்டுல கிடைச்சிருச்சு. நூறு பேருங்க. அதை விட முக்கியமானது அஹ், உய இந்த பல்கலைக்கழகங்களில அஹ், நீங்க பாத்தீங்கன்னா அங்க லெக்சரர்ஸ், அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் ஆச்சுங்களா, இதுல வந்து அந்த வாய்ப்பு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நீங்க அதை விட முக்கியமானது அஹ், நீதி அஹ், நீதிபதிகள், மாஜிஸ்ட்ரேட்ஸ். நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆண்டுக்கு பத்து நீதிபதிகள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க அருந்ததிகள். என்ன சாதாரண விஷயங்களா? உண்மையில இதெல்லாம் வந்து அதே போல பொறியாளர்கள், பொறி பொ- பொ- பொறி பொறியியல் கல்வி படிச்சுட்டு வர்றவங்க எல்லாம் ஆயிரக்கணக்கில் வந்துட்டாங்க. இதை விட இன்னும் முக்கியமானது காவலர்கள், ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், இதெல்லாம் ஆயிரக்கணக்கில் வந்துட்டாங்க. அப்போ இந்த உள்ளிட ஒதுக்கீடு வந்து இந்த மக்கள் மத்தியில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ஆஹ் இன்னைக்கு கொஞ்சம் கிடைச்சிட்டு இருக்குங்க. இப்ப இதை தடுப்பதற்காக
இடஒதுக்கீடுனா மட்டும் நல்ல வெறி பிடிச்ச நாய் மாதிரி வந்துகிட்டு மைக்கை பார்த்து க கடிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா அவனுடைய முதலாளி எதுக்கு வேணாலும் யோசனை பண்ணி பதில் சொல்லு, இடஒதுக்கீடு வந்துட்டா கண்ணை மூடிக்கிட்டு நீ என்ன பண்ணணும்னா எதிர்த்து பேசணும் அப்படின்னு சொல்லவும், என்னமோ இவன் தமிழ்நாட்டுடைய இட ஒதுக்கீடு நாயகன் மாதிரி இவன் தான் என்னமோ போராடி எல்லாத்துக்கும் இந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்த மாதிரி குறைந்தபட்ச வெக்கமே இல்லாம பொது வழியில வந்துட்டு இவன் கா காட்டு கூச்சல் போடும் போது பின்னாடி இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டாங்க கேட்டீங்கன்னா, மிக தெளிவாக அனைவருமே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டுட்டீங்கன்னா, இடஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டாம் அந்த நிலைமைக்கு தான் வருவாங்க. அந்த நிலைமைக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய தம்பிகள் வந்திருக்கிறாங்க. ஆக இவன் சொல்லக்கூடிய ரெண்டு விஷயம், ஒண்ணு இங்க இருக்கக்கூடிய தம் இளைஞர்களை ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு போ அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து கல்வியை நியூட்ரலைசஸ் பண்றது, கல்வியில இருந்து பின்னாடி இருக்கக்கூடிய வேலையை இவன் செஞ்சுக்கிட்டு வர்றான். ரெண்டாவது, குறைந்தபட்ச உரிமையின் வாயிலாக இந்த இடஒதுக்கீட்டின் வாயிலாக கொஞ்சம் மேல போவதற்கான வாய்ப்புகள் வரும்போது இந்த இடஒதுக்கீடு நீர்த்து போக செய்யக்கூடிய தட்டி பறிக்கக்கூடிய வேலையை, இந்த இடஒதுக்கீடு எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு கொண்டு போய் பார்ப்பனர்கள் கையில கொடுக்கக்கூடிய வேலையை தெளிவா இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இவ்வளவு தூரம் பேசக்கூடிய இந்த சீமான்கிறவன் இடபிள்யூஎஸ் பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டான். ஏன்னா அந்த இடபிள்யூஎஸ்ங்கிறது வந்து ஃபெயிலான பாப்பானுக்கு பேங்க்ல வேலை கொடுக்கறது, ஃபெயிலான பாப்பானுக்கு கலெக்டரா போஸ்டிங் போடக்கூடியது, ஃபெயிலான பாப்பானுக்கு மத்திய அரசுல இருக்கக்கூடிய அத்தனை பதவிகளையும் தூக்கி கொடுக்கக்கூடிய அந்த இடபிள்யூஎஸ் பத்தி இவன் எதுவுமே பேச மாட்டான். ஏன்னு கேட்டீங்கன்னா இவன் தமிழ்நாட்டுல தமிழர்களுக்காக வந்திருக்கக்கூடிய ஒரு கோடாரி காம்பு, அதனால தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழ் இனத்துக்கு எதிராகவும் தான் இவன் பேசுவான். ஆகையால இடஒதுக்கீடு சம்பந்தமாக சீமான் பேசும்போது இவனுடைய இன துரோகத்தை மிக தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இவன் பேசக்கூடிய பேச்சுல இருக்குங்கிறத நாம கண்டுபிடிச்சுக்கணும்.
ஆரம்பிக்கலாங்களா?